எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தியை தீட்டு பாடத்தின் மதிப்பீடு வினாக்கள். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்பு பாதைக்கு விடு, அன்பு பாதை விடு. அதாவது பகைவருக்கு உதவி செய்தல். இது எப்படி கேட்பாங்கன்னா, திருவள்ளுவர் ஆண்மையின் கூர்மை என கூறுவது எது? திருவள்ளுவர் ஆண்மையின் கூர்மை என கூறுவது பகைவருக்கு உதவி செய்தல். இந்த ரெட்டில் கொடுத்துருக்கிறது ரொம்ப முக்கியம். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில். யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் அப்பா அப்படின்னு கேட்பாங்க. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில். ஓகே, இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இந்த பாடலை எழுதியவர் கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்று கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. ஆலங்குடி சோமு. இவர் திரைப்பட ஆசிரியர். சிவகங்கை மாவட்டத்தில் ஆலங்குடி என்ற ஊரில் பிறந்தவர்.